62, 62வது நாள். ஒரு 10 நாளாக உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சி விட மாட்டேங்குது. 62வது நாள். இன்னும் நாங்கள் இதில் ஒரு 4 4 செப்டம்பர் 15னா 10 நாள் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த 10 நாளில் சைக்கிளு எங்கேயோ சைக்கிள் கண்டுபிடிக்கணும், தொலைகிட்டு இருக்கிறோம். ஸ்கூல் சைக்கிளு அதை வாங்கி சர்வீஸ் பண்ணணும், டிஷர்ட் அடிக்கணும், அதெல்லாம் ஒரு ஆளை பார்த்து எல்லாம் கொடுக்கணும். எத்தனை பேர் கொடுக்குறாங்கன்னு தெரியல. நோட்டீஸ் அடிக்கணும். இந்த 3 இல்லாமல் மெட்ராஸில் தலைமை செயலகத்துக்கிட்ட டிஜிபிகிட்ட பர்மிஷன் வாங்கணும் சார்கிட்ட. இது ஒன்று, இது பெருசு 4. அப்புறம் லோக்கலில் எல்லா ஸ்டேஷன்லையும் சரி எல்லாத்தையும் பார்த்து பர்மிஷன் வாங்கணும். நிறைய இருக்குது. இதுக்கு எல்லா நாளும் நான் லீவ் போடணும். ஏற்கனவே 20 நாள் லீவு, மறுபடியும் லீவு. சரி இப்போது எத்தனை நாள் இருந்தாலும் என்னுடைய கஸ்டமர் எல்லாமே போயிட்டாங்க. தொழிலே இதாகிடுச்சு. என் கஸ்டமரை எப்படி மறுபடியும் எப்போ நான் வர வைக்கிறது எனக்கு தெரியல. இவ்வளோ நாள் லீவ் விழுந்துகிட்டே இருக்கிறதெல்லாம் இழப்பாக போயிட்டே இருக்குது. சரி, 9 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம 4 முறை போயிட்டு வந்து ஒரு தரம் போராடிக்கிட்டே இருக்கிறேன். முடிச்சுட்டுனா பரவாயில்ல, ஒரு கோயிலுக்கு விரதம் முடிச்ச மாதிரி முடிச்சு போடுவேன். முடிச்சு போடலான்ட்டு இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவு வேணும். என்ன வீடியோ எப்படி போட்டாலும் எனக்கு தெரியல, எப்படி கேட்குறதுன்னு தெரியல. கொஞ்ச நாட்டம் கொஞ்ச நாசம் எனக்கு இருந்துச்சுன்னா என்னென்ன பண்ணணும் எல்லாமே பண்ணி போடுவேன். 60 அடி ஃப்ளெக்ஸ் கூட அடித்து வச்சு, 60 அடி 160 அடி ஃப்ளெக்ஸ் கூட அடித்து வச்சுருவேன். இவர் பிறந்தநாள் வந்திருந்தா உலகமே என்னன்னு பார்க்குற மாதிரி வச்சுருப்பேன். ஆனால் நம்மக்கிட்ட இல்லை. ஆதரவாக இருங்க. இது எல்லாமே ரெடி பண்ணோம். வற்புறுத்தி வற்புறுத்தி நான் அடுத்தவங்களை கூப்பிட விருப்பம் இல்லை. விருப்பம் வரட்டும். நீங்கள் வர்றீங்க, அவர் மேலே மனசில் பற்று இருந்தால் அவங்க வரட்டும். அதை வந்து இதுக்கு மேலே ரெடி பண்ணி வரணுன்னா வர முடியாது. இன்றைக்கோ நாளைக்கோ 2 நாள் முடிவு எடுத்தால் தான். ஆதரவாக இருங்க. இந்த ஒரு தரம் எனக்கு அனுப்பி விடுங்க, ஒரு கோரிக்கை நிறைவேற்றி விடுறேன். ஜெய்ஹிந்த்.